ROLEX என்னடா பண்ணான் கேமியோ, என்னோட எக்ஸ்லவர் பண்ணா பாடுறா என் லைஃப்பில் ஒரு கேமியோ அப்படின்னு சொல்லிட்டு கேமியோ அப்படிங்கிற ஒரு வார்த்தையை இப்போ ரீசெண்ட் டேஸாக நம்ம அதிகம் கேட்டுட்டு இருந்திருப்போம். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கஷ்டப்பட்டு ஒரு படத்தை 100 நாள் ஒரு ஹீரோ வந்து அவரோட பிசிக்கை மெயின்டைன் பண்ணி ஒர்க் அவுட் பண்ணி சிக்ஸ் பேக்ஸ்லாம் வச்சு டான்ஸ் கற்றுக்கிட்டு கலரை ஏற்றிக்கிட்டு அந்த அட்மாஸ்பியருக்கு ஏற்ற மாதிரி நடிச்சுட்டு கஷ்டப்பட்டு ஒரு படத்தை டெலிவர் பண்ணுவார். ஆனால் அவரை நம்ம யாருமே கொண்டாட மாட்டோம், அந்த படத்தை அவ்வளோ பெருசாக செலிப்ரேட் பண்ண மாட்டோம். கடைசியாக பார்த்தீங்க அப்படின்னா ROLEX மாதிரியான ஒரு கேரக்டர் வந்து அந்த படத்தையே தூக்கி சாப்பிட்டு போயிடும். அப்போ பார்த்தீங்கன்னா ROLEX என் தலைவன்டா சூர்யாடான்னு சொல்லிட்டு நம்ம வந்து கேமியோவை செலிப்ரேட் பண்ணுற இடத்துக்கு போனோம். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஜெயிலர் படமாக இருக்கட்டும், லால் சலாம் படமாக இருக்கட்டும், இந்த இடத்துல தான் விக்ரம் படமும் இருக்குது. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழ் சினிமாவில் இன்றைக்கி டாப் ஆக்டர்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ரஜினி, கமல், விஜய், அஜித், அது மட்டும் இல்லாமல் விஜய் சேதுபதி, சிவகார்த்திகேயன், தனுஷ் உட்பட எல்லாரும் வந்து ஒரு ஒரு படங்களில் கேமியோஸ் பண்ணியிருக்காங்க. அப்படியா சிறந்த கேமியோ ஆஃப் the actors. அது மட்டும் இல்லாமல் சில டைரக்டர்களும் ஒரு சில படங்களை கேமியோ பண்ணியிருக்காங்க. அது என்னென்ன அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். G Cinema presence, இது கேமியோ ஸ்பெஷல். நான் உங்கள் விஜய் டாமினிக். ஸோ நடிகர்களுக்கான கேமியோ பட்டியலில் முதலிடத்தில் இருக்கிறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் தான். ஸோ அவர் வந்து பல படங்கள், அதாவது ஹாலிவுட்டில் கூட அவர் கேமியோ பண்ணியிருக்காருங்கிற மாதிரியான விஷயங்கள் இருந்தாலுமே நம்ம மக்களுக்கெல்லாம் தெரியணும் அப்படிங்கிறதுக்காண்டி ரொம்ப ரீசெண்டாக ரிலீஸ் ஆன படம் லால் சலாம், அதை சொல்லலாம். உங்களுக்கெல்லாம் ஒரு கேள்வி இருக்கும், இந்த படத்தில் உண்மையாகவே தலைவர் கேமியோ தானா அப்படின்னு. இந்த படத்தை பார்த்ததுக்கப்புறமா எனக்கும் இந்த கேள்வி இருந்தது. அதுக்கான பதிலை நான் வந்து கடைசியாக சொல்கிறேன். பட் இந்த படத்தை பார்த்தீங்க அப்படின்னா ரஜினிகாந்த் அவர்கள் சிறப்பு தோற்றத்தில் நடிக்கும், அதாவது சூப்பர் ஸ்டார் அவர்கள் கேமியோவாக வரப்போகிறார் இந்த படத்தில். மொய்தீன் பாய், ஜலாலி ஜலாலின்னு பாட்டெலாம் போட்டாங்க. இந்த பாட்டெலாம் பார்த்ததுக்கப்புறமா நம்ம தலைவர் கேமியோ பண்ணால் ச்சே கேங்ஸ்டரா எப்படா இருப்பாருன்னு சொல்லி எதிர்பார்த்து தேட்டருக்கு போனால், பாத்தியா உனக்கு அங்கே தாண்டா வச்சேன் ஆப்புன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ஐஸ்வர்யா நம்ம ஒரு ஆப்பு வைக்கிறாங்க. இந்த படத்தில் வந்து ரஜினி கேமியோ வந்திருந்தால் சூப்பராக இருந்திருக்கும் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்த நேரத்தில் செகண்ட் ஹீரோன்னு சொல்லப்படக்கூடிய விக்ராந்தை தான் அந்த படத்தில் கேமியோ வச்சிருந்தாங்க. இந்த இடத்துல நமக்கு ஒரு ஏமாற்றம் தான். லால் சலாம் படத்தில் பார்த்தீங்கன்னா தலைவர் கேமியோன்னு சொல்லியிருந்ததுனால அது ஒரு நல்ல கேமியோவாக இருந்தது. அதுக்கப்புறமா குசேலன் அப்படிங்கிற ஒரு படம் இருக்குது. அந்த படத்துலையுமே பார்த்தீங்க அப்படின்னா சூப்பர் ஸ்டாராக ஒரு கேமியோவாக தான் காட்ட ட்ரை பண்ணியிருப்பாங்க. பட் முடியாது. இருந்தாலும் அதுலேயும் ஒரு கேமியோ பண்ணியிருப்பார். ஸோ ரஜினிகாந்த் நிறைய படங்கள் பண்ணியிருந்தாலுமே அவர் கேமியோவாக பண்ணதில் Lal Salaam and Kuselan is the best. Number 2. So ஒரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தலைவரை சொல்லிட்டோம். அப்போ ரெண்டாவது இடத்துல யாரை சொல்லணும்னு உங்களுக்கே தெரியும், உலக நாயகன் கமல்ஹாசன் அவர்கள் தான். ஸோ மற்றவங்களோட படத்துக்கும் கமல் அவர்களோட படத்துக்கும் எப்பயுமே ஒரு சிறந்த வித்தியாசம் இருக்கும். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ மற்ற ஆக்டர்ஸோட படத்தில் ஒருத்தர் வந்து கேமியோ பண்ணார் அப்படின்னா ஓகே அவர் கேமியோ பண்ணிடுறாரு, அவர் ஸ்பெஷல் அப்பியரன்ஸ் பண்ணியிருக்காரு, ஒரு கெஸ்ட் ரோல் பண்ணியிருக்காரு அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் தெரியும். பட் கமல்ஹாசன் படத்தில் அது தெரியவே தெரியாது. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த படத்துக்கு தேவையான எசன்ஸு, நடிப்பு எல்லாத்தையுமே அவரே பண்ணிடுவார்ன்ற பட்சத்தில் நம்மளோட ஃபோக்கஸ்லாம் கமல் மேலே தான் இருக்குமே தவிர அந்த கேமியோ மேலே இருக்காது. இதனாலேயே அவரோட படங்களை கேமியோ பெரும்பாலும் எடுபடலை அப்படின்னு தான் சொல்லணும். இதை தாண்டி ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு கெஸ்ட் ரோல் தேவைப்படுது, ஒரு கேமியோ தேவைப்படுதுன்னு சொல்லி டேரக்டர் போய் சொல்லும் போதே அது எதுக்கு நீங்கள் இன்னொரு ஆளை கூப்பிடுறீங்க, அதுக்கும் நானே மேக்கப் போட்டு நடிச்சிடுறேன்னு சொல்லி நடித்த நிறைய இடங்கள் இருக்குது. அதனால கமலோட படங்களில் எந்த ஒரு கேமியோவும் இருந்ததில்லை. பட் கமல் ஒரு படத்தில் வந்து கேமியோ பண்ணியிருக்காரு. அவரும் நிறையா படங்களில் பண்ணியிருக்காரு. இருந்தாலும் அதில் முக்கியமாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தெலுங்குல ரிலீஸ் ஆன அக்னி சாட்சி அப்படிங்கிற ஒரு படம் தான். ஸோ இந்த அக்னி சாட்சி அப்படிங்கிற படத்தில் கமல் வந்து கேமியோ ரோல் பண்ணியிருப்பார். அதுவுமே கொஞ்சம் one of the best cameo role ever in Telugu cinema அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அடுத்ததாக நம்பர் 3. ஸோ இந்த மூணாவது இடத்த சொல்கிறதுல தான் நமக்கு பெரிய பிரச்சனையாக இருக்குது. ஏன்னா ஒரு பக்கம் வந்து நம்ம தலைவரை சொல்லிட்டா அந்த பக்கம் உலகநாயகனை சொல்லிடலாங்கிற மாதிரியான விஷயங்கள் இருக்குது. பட் இந்த இடத்துல தலையை முதல்ல சொல்கிறதா தளபதியை முதல்ல சொல்கிறதாங்கிற பிரச்சனை இருக்குது. பட் இருந்தாலுமே தலை தளபதிங்கிறது தான் சொல்கிறதுக்கு வாட்டமாக இருக்குங்கிறதுனால முதல்ல தலையை சொல்லிடுறேன். ஸோ நம்ம தல அஜித் அவர்கள் பார்த்தீங்க அப்படின்னா அவருமே வந்து ஒரு சில படங்களில் கேமியோ பண்ணியிருக்காரு அப்பையிலேருந்தே பார்த்தீங்க அப்படின்னா. அதில் வந்து சிறந்த 2 படங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நீ வருவாய் என. இந்த படத்தில் பார்த்தீங்க அப்படின்னா தேவயானி கல்யாணம் பண்ணிக்கக்கூடிய ஒரு பையனை வந்து அஜித் அவர்கள் வந்து கேமியோவாக நடிச்சிருப்பார். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு மிலிட்ரி ஆஃபீஸராகவும் இருப்பார். பை ஆக்சிடென்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா அவர் இறந்து போயிடுவார். அவரோட கண்ணை தூக்கி டிரான்ஸ்பிளான்ட் பண்ணி அப்படியே பார்த்திபனுக்கு வச்சிருப்பாங்க. பட் அந்த ஒரு ஃப்ளாஷ்பேக்கான போர்ஷன் ஒரு 5 நிமிஷத்துக்கான ஒரு அப்பியரன்ஸில் அஜித் வருவார். ஓவரால் அந்த 5 நிமிஷத்தை அன்னைக்கே ஆட்டையை போட்ட புகழ் பார்த்தீங்க அப்படின்னா அஜித் அவர்களுக்கு தான் சேரும். ஸோ நீ வருவாயென ஃபஸ்ட்டு ஒரு best cameo role of Ajith அப்படின்னு சொல்லலாம். ரெண்டாவது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் விங்கிலீஷ் அப்படிங்கிற ஒரு படம் தான். இந்த படத்தை வந்து நம்ம எதுக்கு ஸ்பெஷலாக பேசணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீதேவி அவர்கள் நடித்த கடைசி படம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை சொல்லிட்டு இருப்பாங்க. ஏன்னா அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா ஸ்ரீதேவி வந்து ஒரு இங்கிலீஷ் தெரியாத ஒரு பெண்மணியாக ஃப்ளைட்டில் ட்ராவல் பண்ணிருப்பாங்க. கூடவே நம்ம அஜித் அவர்கள் ரொம்ப கேஷுவலாகவே ட்ராவல் பண்ணுவார். அந்த படத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ளைட்டுக்குள்ளே தண்ணி கேட்க கூச்சப்படுவாங்க, சாப்பாடு கேட்க கூச்சப்படுவாங்க. பட் அஜித் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸியாக can I take some water அது மாதிரியான விஷயங்கள்லாம் கேட்டு ஸ்ரீதேவி தண்ணி வாங்கி கொடுக்குறதா இருக்கட்டும், இந்த படங்கள் வச்சு கொடுக்குறதா இருக்கட்டும், இப்படியா வந்து ஸ்ரீதேவி எதில் ஸ்ட்ரகிள் பண்ணுறாங்கன்றதை அஜித் அங்கேயே ஃபைன் பண்ணிடுவார். பண்ணதுக்கப்புறமா ஏர்போர்ட்டில் ஒரு விஷயம் சொல்லுவார். அது நம்ம எல்லாருக்குமே லைஃப்பில் சூட் ஆகிற ஒரு விஷயமா தான் இருக்கும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல்ல நம்மளுக்கு எது கம்ஃபர்ட்டாக இருக்கோ, அதாவது நம்மளுக்கு எது சரளமாக பேச வருதோ அந்த மொழியில் பேசி பழகணும், தயக்கம் இல்லாமல். அதுக்கப்புறம் தான் மற்ற மொழியில் பேசுகிறத பற்றி யோசிக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்லிட்டு அதுக்கப்புறமா சொல்லுவார், வாழ்க்கையில் முதல் தடவை அப்படிங்கிறது எல்லாரும் ஒரு தடவை தான் வரும். அந்த ஒரு முதல் தடவைங்கிறத நம்ம எப்படி எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறோமோ அதை வச்சு தான் நம்ம லைஃப் மாறுங்கிறத சொல்லுவார். அந்த ஒரு விஷயத்த பர்சனலாகவே நானாக லைஃப்பில் எடுத்துக்கிட்டேன். வாழ்க்கையில் முதல் தடவைங்கிறது ஒரு தடவை தான் வரும், அதை நல்லபடியாக நம்ம வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு. அது கூடவே அவரோட பர்சனல் ஸ்டோரி ஒன்று சொல்லியிருப்பார். முத முத நான் தமிழ் பேசும்போது எல்லாரும் என்னை பார்த்து சிரிச்சாங்க, பட் இன்றைக்கி பாருங்கள் என்னோட தமிழ் ஏதாவது பிழை இருக்கான்னு. எப்படியா தலை அவர்கள் பண்ண 2 கேமியோவுமே பயங்கர டாப்பாக தான் இருக்கும். பட் இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா இந்த இங்கிலீஷ் விங்கிலீஷ் படம் வந்தது பார்த்தீங்க அப்படின்னா மங்காத்தா, பில்லா இது மாதிரியான படங்களுக்கு பிறகு தான். ஸோ இது மங்காத்தா, பில்லா, அசல், ஏகன் இந்த படங்களுக்கு முன்னாடியே ஒரு கேமியோ பண்ணியிருந்தாருன்னா ரொம்ப ஈஸியாகவே எடுத்துக்கலாம். ஏன்னா அப்போது அஜித் அவர்களோட படம் வந்து ரொம்ப டாப் மார்க்கெட்டில் இல்லாத ஒரு நேரம் அப்படின்னு சொல்லலாம். பட் டாப் மார்க்கெட்டில் மங்காத்தா மாதிரியான ஒரு 50வது படம் கொடுத்துட்டு இப்படி ஒரு கேமியோ பண்ணிட்டு போறீங்களே, என்ன மனசு சார் உங்களுக்குன்ற மாதிரி தலை அன்றே அனைவரும் இதயத்தையுமே ஸ்டீல் பண்ணிட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். தலையை சொல்லிட்ட ஒரு பக்கம், தளபதி என்ன படத்தில் கேமியோ பண்ணார் நீ சரியாக சொல்லலை, அதுக்கப்புறம் உனக்கு இருக்குடான்னு சொல்லி ஒரு கூட்டம்லாம் இருப்பீங்க.
தளபதி எந்த படத்தில் கேமியோ பண்ணாருன்னு சொல்லி சர்ச் பண்ணி பார்த்துட்டு இருந்தால் அதுலேயுமே ஒரு சில படங்கள்லாம் வந்தது. பார்த்தீங்க அப்படின்னா சுக்ரன் இது மாதிரியான படங்கள்லாம் வரும்போது அதை கேமியோ அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. பட் பந்தயம் அப்படிங்கிற ஒரு படம் இருக்குது. ரீசெண்டாக யூடியூப்லாம் பயங்கர வைரல் ஆகிட்டு இருக்கும். ஒரு போலீஸ் ஸ்டேஷன் சீக்வன்ஸ் இருக்கும். அங்கே பார்த்தீங்க அப்படின்னா தப்பே பண்ணாத ஒரு அக்யூஸ்டோ, தப்பே பண்ணாத ஒரு நல்லவரை போட்டு அக்யூஸ்ட் மாதிரி ட்ரீட் பண்ணி அடிச்சிட்டு இருப்பாங்க. அந்த இடத்துல அந்த தவறை தட்டி கேட்குற ஒரு நீதிமானா யார் வருவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம தளபதி அவர்கள் சிறப்பு தோற்றத்தில் வருவார். அந்த படத்தின் பேர் பார்த்தீங்கன்னா பந்தயம். ஸோ நாளைய தீர்ப்பு இது மாதிரியான படங்கள் மூலமாக உருவாகி இந்த இடத்துல வந்து இன்னைக்கு தமிழ்நாட்டில் இந்தியன் சினிமாவில் அசைக்க முடியாத ஒரு ஆக்டராக இருக்கக்கூடியவர் தான் வந்து விஜய் அவர்கள். ஸோ பார்த்தீங்க அப்படின்னா அந்த பந்தயம் படம் பண்ணும்போதே பார்த்தீங்கன்னா ஒரு சில இடங்களை அவர் தக்க வச்சு தான் இருந்தார். இப்படிப்பட்ட இடங்களை தக்க வச்சதுக்கப்புறமும் அவர் கேமியோ பண்ணார் அப்படிங்கிறது ரொம்பவே வியக்கத்தக்கக்கூடிய ஒரு விஷயம் தான். இந்த கேமியோவுமே பார்த்தீங்க அப்படின்னா அப்போ இருக்கக்கூடிய விஜய் ரசிகர்களுக்கு மனசில் அதிக அளவாக ஆழமாக பதிஞ்ச ஒரு விஷயமா இருந்தது. ஸோ பெஸ்ட்டு கேமியோ எவர் அப்படின்னு சொல்லி நம்ம விஜய் அவரோட லைஃப்பில் எடுத்து பார்த்தீங்கன்னா சுக்ரன்லாம் கிடையாது, கண்டிப்பாக பந்தயம் தான். இந்த வரிசையில் அஞ்சாவதா யார் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம தனுஷ் அவர்கள் தான். தனுஷ் வந்து எந்த படத்தில் கேமியோ பண்ணார் அப்படின்னு கேட்கலாம். வை ராஜா வை அப்படிங்கிற ஒரு படம் தான். இது பார்த்தீங்க அப்படின்னா ஐஸ்வர்யா அவர்களோட இரண்டாவது படம். அந்த படம் டைரக்ட் பண்ணும்போது தனுஷ் அண்ட் ஐஸ்வர்யா ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் ஒய்ஃபாக தான் இருந்தாங்க. டிவோர்ஸ்க்கு முன்னாடி எடுக்கப்பட்ட படம். கௌதம் கார்த்திக் வந்து அதில் ஹீரோவாக நடிச்சிருப்பாரு. அதில் பார்த்தீங்க அப்படின்னா கௌதம் கார்த்திக் வந்து கடத்தி போய் வச்சுட்டு இருக்க அந்த டைமில் அப்படியே புதுப்பேட்டையோட அந்த மியூசிக் வரும், டவுன் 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 சொல்லிட்டு அப்படியே ஒரு ரோல்ஸ் ராய்ஸ் வரும். ஹெச்டி குவாலிட்டியில் வச்சு பார்த்தோம்னா இன்னுமே வந்து இவனோட மியூசிக் மாசுப்பா அப்படிங்கிற மாதிரியான ஒரு கூஸ் பம்பை நமக்கு கொடுப்பாரு. அப்படியே இறங்குவாப்புல ரோல்ஸ் ராய்ஸ்லேருந்து ஒரு வெள்ளை வெட்டி வெள்ளை சட்டையை போட்டு டான் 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 அப்படி சொல்லிட்டு இறங்கி அப்படியே கத்தி சண்டையெல்லாம் போடுவாப்புல. போட்டுவிட்டு என்னப்பா நீ பாட்டு குமார் குமார்னா அந்த பையனுக்கு நம்ம மேலே என்ன ரெஸ்பெக்ட் இருக்கும், என் பேர் கொக்கி குமார் கேள்விப்பட்டுக்கிறியா அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்பெஷல் கேமியோ கொடுப்பார் இல்லையா? அந்த கேமியோ, அந்த ஒரு ட்ரெஸ்ஸு, அந்த ரோல்ஸ் ராய்ஸ்கார், அதாவது புதுப்பேட்டையில் பார்த்த அப்படிப்பட்ட ஒரு குமார் இந்த இடத்துல ரோல்ஸ் ராய்ஸில் ஒரு பதவியோடு வந்து இறங்குனா எந்த அளவு வெயிட்டாக இருக்கும். இந்த இடத்துல வந்து கௌதம் கார்த்திகை கூட்டு போகிறதுக்கான வெயிட் தேவை அப்படின்னா அந்த இடத்துல இப்படிப்பட்ட ஒரு கேமியோ வேணும்னு சொல்லி கொடுக்குறதெல்லாம் வந்து வேற லெவலான ஒரு விஷயம். தனுஷோட அந்த ஒரு கேமியோ ரொம்ப ஒரு கூஸ் பம்பாக இருக்கும். இங்கே என்னங்க சொல்லுது ஜெஸ்ஸி ஜெஸ்ஸி சொல்லுதா அந்த கையெல்லாம் ஆட்டி பேசும்போது நீங்கள் கண்டுபிடிச்சிருக்கணும். அடுத்த கேமியோ நம்ம யாரை பற்றி பேச போகிறோம்னு நம்ம STR அவர்களை பற்றி தான் பேச போகிறோம். சார் இது பிரேம்ஜியோட ஒரு சைன் இல்லை, சரி பரவாயில்ல, கைகளை ஆட்டினாலே STR வந்துருவார். STR வந்து அவரே வந்து தமிழ் சினிமாவில் அதிகமாக கேமியோ தான் கொடுத்துக்கிட்டு இருக்காப்புல. நீ என்னடா அவர் நடித்த கேமியோ சொல்கிற அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். பட் அன்றே கேமியோ நடித்தார் நம்ம தனுஷ் சிம்பு அவர்கள்னு சொல்லலாம். கண்ணால் அடுத்து ஆசை அப்படிங்கிற ஒரு படம் இருக்கும். இந்த படம் பார்த்தீங்க அப்படின்னா சந்தானம், நம்ம பவர் ஸ்டார், அதுக்கப்புறமா மறைந்த டாக்டர் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களாம் நடித்த ஒரு படம் தான். இந்த படத்தில் ஹீரோயின் என்ன பண்ணிடுவாங்கன்னா, நான் சிம்புவை லவ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி ஒரு உருட்டை அப்பயே உருட்டுவாங்க. அந்த உருட்டை நம்பிக்கிட்டு போய் இவங்களாம் போய் சிம்பு கிட்ட இது மாதிரி வந்து நீங்கள் சௌமியா லவ் பண்ணுறீங்களா, எங்களுக்காக சௌமியா வந்து விட்டு கொடுத்துருங்களா, நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கோங்கன்னு சொல்லி அப்போ போய் அவங்க காலில் விழுவாங்க. உடனே சிம்பு அடித்து கேரவன்லேருந்து விரட்டி விட்டுருவாரு. சந்தானத்தோட படம் அப்படிங்கிறதுனால இதுக்கு சிம்பு இந்த கேமியோ ஓகே சொல்லி நடிச்சு கொடுத்துருப்பாரு. சிம்புவோட அந்த கேமியோ அந்த டைம் கூஸ் பம்ப்ஸாக இருக்குமா, மாசாக இருக்குமா, எலமெண்ட்டாக இருக்குமான்றலாம் தாண்டி அந்த இடத்துல ஃபன் பண்ணால் எந்த அளவில் நமக்கு வந்து காமெடி ஒர்க் அவுட் ஆகுன்ற மாதிரியான ஒரு ரைட்டிங் இருக்கும் இல்லையா? ஸோ அந்த இடத்துல சிம்புவோட cameo one of the best அப்படின்னு சொல்லலாம். ஸோ கேமியோ நம்பர் 7ல் யார் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி. அவர் கேமியோன்னு சொல்ல முடியாது. எந்த படத்தை நீங்கள் ஓட் போட்டு பார்த்தாலுமே இந்த தியேட்டரில் போனால் ஒரு விளம்பரம் வரும் பார்த்துருக்கீங்களா, என்னதான் ஆச்சு நம்ம மக்களுக்கு அப்படின்னு ஒரு விளம்பரம் வரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயம் என்னென்னா, அதாவது ஒரு ஷாக்கான விஷயம் என்னென்னா, எங்களால் முகேஷை காப்பாற்ற முடியலை. அதுக்கப்புறம் இந்த பான் மசாலா, குட்கா, புகையிலை, மது அருந்தி விட்டு வாகனம் ஓட்டாதீர், இது மாதிரியான டைலாக்ஸ்லாம் எல்லா படத்துலையும் எப்படி ரேண்டமாக வருமோ எல்லா படத்துலையுமே ரேண்டமாக நம்ம விஜய் சேதுபதி வந்துடுவார். அதனால நீ கேமியோவுக்கும் அவருக்கும் சம்மந்தப்படுத்தக்கூடாது நீங்கள் சொல்லலாம். பட் இருந்தாலும் one of the best cameo அப்படிங்கிற மாதிரி இருக்கும்ல விஜய் சேதுபதி வாழ்க்கையில். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓமை கடவுளே அப்படிங்கிற படம் தான். இந்த படத்தில் அசோக் செல்வனோட வாழ்க்கை ஒரு பக்கம் டார்ச்சரில் அப்படியே அனுபவிச்சு போயிட்டே இருக்கும்போது இதுக்கான ஒரு ட்ரம்ப் கார்டு வேணுமேன்னு சொல்லி அசோக் செல்வன் ஓடிட்டு இருப்பார். அந்த நேரத்தில் அந்த ஓட்டத்தை தடுத்து அப்படியே ஒரு ஸ்டெப்பை போட்டு மாடியில் என் வீடு இருக்குது வாடான்னு சொல்லி வானத்தை கூட்டு போய் ஒரு கோல்டன் டிக்கெட்டை கொடுத்து இது மூலமாக வாழ்க்கை மாறும்னு சொல்லி அப்போ ஒரு வாழ்க்கையை மாற்றி அந்த வாழ்க்கையை வாழ்ந்து ஐயோ இது என் வாழ்க்கையே கிடையாது, ரியாலிட்டி வேறன்னு சொல்லி திரும்பவும் தான் வெறுத்த பழைய வாழ்க்கைக்கு வந்து அதை நேசிக்கும்படியாக ஒரு வாழ்க்கையை மாற்றிக்குவார் அசோக் செல்வன். இப்படியா ஒரு வாழ்க்கையை மாற்றக்கூடிய இடத்துல ஒரு கடவுள் மாதிரியான ரோலை ப்ளே பண்ணக்கூடிய விஜய் சேதுபதியும் அவர் கூட வந்த ரமேஷ் திலகம் அவரை பெஸ்ட்டு எவர் விஜய் சேதுபதியோட கேமியோ அப்படின்னு சொல்லணும். நம்ம விக்ரம் படத்துலாம் ஒரு கேமியோ கிடையாது, கண்டிப்பாக ஒரு வில்லன் அப்படின்ற பட்சத்தில் best cameo ever Vijay Sethupathi அப்படின்னா அது வந்து ஓமை கடவுளே தான். ஸோ எட்டாவது இடத்துல யார் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டு பிள்ளை சிவகார்த்திகேயன் அவர்கள் தான். ஸோ சிவகார்த்திகேயன் என்ன படத்தில் கேமியோ பண்ணியிருப்பார் அப்படின்னு சொல்லி நம்ம யோசிச்சு பார்த்தோம்னா ரொம்ப யோசிக்க வேண்டியதாக இருக்கும். பட் டக்குன்னு கிளிக் ஆகணும் அப்படின்னா கனா அந்த படத்தை தான் சொல்லணும். ஸோ இந்த கனா படம் வந்து சிவகார்த்திகேயன் ரொம்ப ஸ்பெஷலான ஒரு படம். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா இதோட ஹீரோவா தர்ஷன் அவர்கள் நடிச்சிருப்பார். அவர் சிவகார்த்திகேயனுக்கு எந்த அளவு க்ளோஸ் அப்படிங்கிறது தெரியும். இந்த படத்தோட டைரக்டர் அருண்ராஜ் காமராஜ் அவர்கள். ஸோ அருண்ராஜா காமராஜாவும் சிவகார்த்திகேயன் எந்த அளவு ஃப்ரெண்ட்ஸ் அப்படிங்கிறதும் நமக்கு தெரியும். ஸோ இவர் தன்னோட ஃப்ரெண்டோட படத்தில் கேமியோவாக பண்ணுறாரு. அதை தாண்டி தனக்கு நெருக்கமான இன்னொருத்தர் ஹீரோவாக பண்ணுற படத்துலையும் கேமியோவாக பண்ணுறாரு. இதுலேயே அவருக்கு ரொம்ப மனம் குளிர்ந்த ஒரு தருணம் தான். இதை தாண்டி அவர் எங்கே ரொம்ப ஒரு மாதிரி ஹார்ட் ஃபெல்ட்டாக ஆகிறார் அப்படின்னா அந்த படத்தில் சிவகார்த்திகேயனுக்கு இருக்கக்கூடிய ஒரு பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா Nelson Dilip Kumar. Yes, Nelson Dilip Kumar பார்த்தீங்க அப்படின்னா சிவகார்த்திகேயன் டைரக்டராக ரியாலிட்டி ஷோவில் இருந்திருக்காரு. அதை தாண்டி அருண்ராஜ் காமராஜ் வந்து நெல்சன் திலீப் குமார்கிட்ட தான், அதான் இப்போ இருக்கக்கூடிய டைரக்டர் நெல்சன்ட்ட தான் ஏடியா இருந்தார். அதனால தன்னோட குருவோட பேரை தூக்கி தன்னோட நண்பனுக்கு வச்சது மூலமாக எல்லாருக்கும் சேர்ந்து நம்ம நெல்சனுக்கு கிரெடிட் கொடுத்த மாதிரி ஆயிடுச்சு. இந்த படத்தில் இதெல்லாம் தாண்டி ஒரு ஸ்பெஷல் என்ன, இது எதுக்கு பெஸ்ட் கேமியோ இன் சிவகார்த்திகேயன் கேட்டிங்க அப்படின்னா இதில் சிவகார்த்திகேயன் சொல்லக்கூடிய ஒரு டைலாக் இருக்கும். அதாவது கிளைமேக்ஸில் ஐஸ்வர்யா ராஜேஷ் அழுதுகிட்டே இருப்பாங்க. டக்குன்னு கையை பிடிச்சி ஏய் அப்படின்னு கத்திட்டு, இந்த உலகம் வந்து நீ ஜெயிச்சிருவேன்னு சொன்னால் நம்பாது, ஆனால் நீ ஜெயிச்சுட்டு சொன்னால் நம்பும், நீ எது பேசினாலும் ஜெயிச்சுட்டு பேசு அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லுவார். ஸ்டில் அதை வந்து நம்ம எப்பயுமே ஒரு மோட்டிவேட்டடான விஷயமா தான் எடுத்துக்கணும். என்ன அப்படின்னா நம்ம ஜெயிச்சிரோன்னு சொன்னால் யாருமே நம்ப மாட்டாங்க. மச்சான் நான் வந்து நல்லா வந்துடுவேண்டா அப்படின்னு சொன்னால் இப்படி தான்டா சொல்லுவான்னு நினைப்பாங்க. பட் நம்ம ஒரு நல்ல இடத்துக்கு வந்துட்டு மச்சி நான் நல்லா இருக்கேன்டா அப்படின்னு சொன்னோம்னா டே வந்துட்டானே அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயமா இருக்கும். அப்போ காது கொடுத்து கேட்பாங்க, நீ எப்பறம் அந்த இடத்துக்கு வந்த அப்படின்னு. அந்த ஒரு விஷயம் எல்லோரோட லைஃப்லையும் சூட் ஆகுறதுனால சிவகார்த்தியோட பெஸ்ட் கேமியோ எவர் இன் எதுன்னு பார்த்தீங்கன்னா கனா தான். அண்ட் ஃபைனலாக பார்த்தீங்க அப்படின்னா நீங்களாம் என்னப்பா பண்ணீங்க கேமியோ, மாசா நான் பண்ணுறேன் படுற ஒரு கேமியோன்னு சொல்லி தரமான சம்பவம் இன் தமிழ் சினிமா எவர் அப்படிங்கிற மாதிரியான கேமியோனா நான் தான் அப்படின்னு சொல்லி நோட்டீஸ் போர்டில் தூக்கி தன்னோட பேரையும் ஃபோட்டோவையும் அப்படி பின் பண்ணிட்டு போயிருக்காரு ROLEX. எஸ், தமிழ் சினிமாவோட பெஸ்ட் கேமியோ அப்படின்னா அது ROLEX தான். ஸ்டில் அந்த கூஸ்பம்ப் ஆன்சர் மூமெண்ட்டாக இருக்கட்டும். காரணம் என்ன அப்படின்னா இந்த விக்ரம் படத்தை லோகேஷ் வந்து தன்னோட அதாவது நம்ம யாரை இன்ஸ்பயர் பண்ணி வந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கமல் அவர் வந்து இன்ஸ்பயர் பண்ணி வந்தவர் தான் லோகேஷ். கமல்ஹாசனுக்காக ஒரு பவர்ஃபுல் ரைட்டிங்கில் ஒரு படம் எடுக்கிறாரு. அதில் ஆப்போசிட்ல இருக்கக்கூடிய வில்லன்ஸ் எல்லாம் ரொம்ப பவர்ஃபுல்லாக வைக்கிறாரு. கேரக்டர், கதைக்களம், அது போகக்கூடிய விறுவிறுப்பு, பேக்ரவுண்ட் மியூசிக்கு இப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் ஒரு பக்கம் பயங்கரமாக ஒர்க் அவுட் பண்ணி இந்த படத்துக்கான ப்ரொமோஷன் ஸ்டேட் விட்டு ஸ்டேட்டு, நாடு விட்டு நாடு, எல்லா ரியாலிட்டி ஷோன்னு சொல்லி எல்லா பக்கம் ப்ரொமோஷன் பண்ணி தள்ளிட்டு இருந்தாங்க. இந்த படம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட கிளைமேக்ஸ் வரையுமே ஒரு இதை பரபரப்புலையும் நல்லா என்கேஜாகவும் போயிட்டு இருந்தது. ஆனால் அந்த கிளைமேக்ஸில் ஒரு 10 நிமிஷம் ஒருத்தர் வந்தாப்புல, பேர் ROLEX அப்படின்னு சொல்லி நல்லா பேசிட்டு ஒரு அப்படியே ஒரு கத்தி ஒதுக்கி டம்முன்னு அப்படி வெட்டி லைஃப் டைம் செட்டில்மெண்ட்றான்னு ஒரு வார்த்தையை சொல்லிட்டு போனார் இல்லையா? அந்த படத்தை ஒட்டு மொத்தமாக திருடிட்டு போனது யாருன்னு பார்த்தீங்கன்னா சூர்யா தான். பெஸ்ட் எவர் கேமியோன்னு அதை ஏன் சொல்கிறோம் அப்படின்னா, அது கொடுக்கப்பட்ட ஒரு மியூசிக்காக இருக்கட்டும், அவர் பேசக்கூடிய ஒரு டைலாகாக இருக்கட்டும், இது மாதிரியான எல்லா விஷயமே வந்து கேமியோன பவர் அப்படிங்கிறத காட்டி கொடுத்த ஒரு இடம் தான். என்ன அப்படின்னா, சிங்கம் வந்து வேட்டையாடும் போது காடே செழிப்பாக இருக்குமா, அப்போ சிங்கம் வந்து பட்னியாக இருக்கும்போது என்ன அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை சொல்லியிருப்பார். அதாவது 26 வருஷம் அந்த இடத்த வந்து நான் வர 26 வருஷம் ஆயிடுச்சு, எந்த பாட்டனும் முப்பாட்டனும் தூக்கி கொடுத்துடல அப்படின்வான். அது தாண்டி பார்த்தீங்க அப்படின்னா தான் கூட இருக்க ஒருத்தரை இழுத்து போட்டு வெட்டுற ஒரு விஷயமாகட்டும், கிளைமேக்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த டேபிள் ஏறிட்டு அவன் தலையை அவன் கொண்டாடுறானா தான் லைஃபுக்கு அவனுக்கு வந்து லைஃப் டைம் செட்டில் பண்ணுறான்னு சொல்லி கீழே வெட்டுற ஒரு வெட்டாக இருக்கட்டும், இது மாதிரியான விஷயங்கள் கேமியோ ஆஃப் the Vikram அப்படிங்கிற இடத்த ரொம்ப டாப்புக்கு தூக்கிட்டு போயிடுச்சு. விக்ரமோட ஹிட்டுக்கு காரணமாக இருந்ததும் இந்த கேமியோ அப்படின்னு சொல்லலாம். இப்படியா ஆக்டர்ஸ் எல்லாருமே கேமியோட கொடுத்து ஒரு படத்தை வெற்றி கொடுத்துட்டு இருந்த இந்த டைம்லேயே பார்த்தீங்க அப்படின்னா டைரக்டர்ஸ் தங்களோட பங்குக்கு நானும் கொடுப்பேன்டா கேமியோன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அது என்ன அப்படின்னு சொல்கிறேன். டைரக்டர்கள் கொடுத்த கேமியோவில் நம்பர் 1 யாருக்கு கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேரரசு அவர்களுக்கு தான் கொடுக்கணும். ஒரு பக்கம் KS ரவிக்குமார்லேருந்து எல்லாருமே வந்து அவங்களோட அப்பியரன்ஸ் கொடுத்துட்டு தான் இருந்தாங்க. பட் பேரரசுக்கு எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த படத்தோட டைட்டிலோடையே தலைவன் கேமியோ கொடுப்பாப்புல. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா நம்ம சிவகாசி படம் இருக்கும். அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா பல்லாக்கு பாண்டி அப்படிங்கிற ஒரு வில்லன் வருவார். வில்லன் வந்து யாரா இங்கே சிவகாசி, யாரா இங்கே சிவகாசின்னு சொல்லி அடித்து தேடிட்டே இருப்பார். அப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பேரரசு டைரக்டர் அந்த இடத்துல மாட்டிக்குவாப்புல. ஏய் நீ யாரா, யாரா அவன் அப்படின்னு கேட்டால் அவன் சொல்லி அடிக்கிறதுல கில்லி, சொல்லாமல் அடிக்கிறதுல திருப்பாச்சி, சொல்லியும் சொல்லாமல் சுழண்டு சுழண்டு அடிக்கிறதுல சிவகாசி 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 அப்படின்னுவாரு. இந்த மூமெண்ட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த சீக்வன்ஸ் எல்லாம் நான்லாம் VCD பிளேயரில் போட்டு கிட்டத்தட்ட ஒரு 4-5 தடவை பார்த்தேன். இதையாடா பார்த்து என்ஜாய் பண்ண பரவாயில்ல, 90s kit எல்லாமே என்ஜாய் பண்ணக்கூடிய ஒரு சீக்வன்ஸ்னால் அது வந்து பேரரசோட இந்த ஒரு டைட்டில் கேமியோ தான். அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா இது கூடவே KS ரவிக்குமார்களையும் சொல்லி ஆகணும். தான் எடுக்கிற எல்லா படங்கள்லையுமே என்றென்றும் அன்புடன் நம்ம KS Ravikumar ரெண்டு கை வருதோ இல்லையோ KS Ravikumar அந்த படத்தில் வந்துருவார். அதற்கு ஒரு உதாரணம் பார்த்தீங்க அப்படின்னா படையப்பா படத்தை எடுத்துக்கலாம். படையப்பா படத்தில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ நேரம் வரமாட்டார். ஓ ஓ கிக்கு ஏறுதே அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாட்டில் வந்து ஒரு கேமியோ ஒரு டான்ஸை போட்டு போவார். அது இன்றளவும் இன்ஸ்டாவில் வைரல் ஆகிட்டு தான் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா முத்து படத்தில் இறுக்கி நினச்சி ஒரு உம்மாத்தரம், இதே ஒரு பொம்பளை கிட்ட இருந்தால் வாயோட வாயா வச்சு உறிஞ்சிருப்பல்ல அப்படின்னுவார். இதெல்லாம் தாண்டி அருள் அப்படிங்கிற ஒரு விக்ரமோட படம் இருக்கும். இந்த படத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லாக அவருக்கு மச்சான் ரோல் பண்ணியிருப்பார். இதெல்லாமே KS ரவிக்குமாரோட one of the best cameos ever அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அண்ட் ஃபைனலாக பார்த்தீங்க அப்படின்னா நம்ம முருகதாஸ் ஒரு பக்கம் அவர் நடிக்கிற படங்கள்லாம் கொடுத்துட்ருப்பாரு, அதை காப்பி பண்ணி அப்படியே அட்லி ஒரு பக்கம் கொடுத்துட்ருப்பாரு. இதெல்லாம் வந்து கேமியோவை நம்ம என்றைக்குமே எடுத்துக்கக்கூடாது. அதை தாண்டி ஒரு பெஸ்ட்டு கேமியோன்றது என்ன, ஒரு இடத்துல வந்து நம்மளுக்கு ஏதாவது சொல்லிட்டு போகிறது தானே. அந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல பிரதீப் ரங்கநாதன் இருக்கார். கோமாளி படத்தோட கிளைமேக்ஸில் என்னடா நடக்க போகுது, இந்த அம்மா எப்படா பிரசவத்துக்கு போகுது, ஐயோ இவ்வளோ மழை பெய்யுது எப்படா தூக்கிட்டு போக போகிறாங்க என்னடா அப்படின்னு பார்த்துட்டு இருந்தால் அந்த இடத்துல ஒரு ஆட்டோ வந்து இறங்கும். அந்த ஆட்டோவில் பார்த்தீங்கன்னா அவன் கூட்டு போயிட்டு ஆஸ்பத்திரியில் அட்மிட் பண்ணிட்டு டக்குன்னு ஜெயம் ரவி கேட்பார், பிரதர் எவ்வளோ பிரதர் சொல்லுங்கள் நான் காசு தரேன் அப்படின்னு. என்ன பிரதர் அன்னையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் என்றைக்கும் ஒன்றே ஒன்று தான், பிரசவத்துக்கு இலவசம் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்த சொல்லுவார். இதை பார்க்கும்போது தலைவரோட ஒரு பாட்டில் வரி வரும், பிரசவத்துக்கு இலவசமாக வரேம்மா உன் பிள்ளைக்கு ஒரு பேர் வச்சுன்னு தாரேமான்னு சொல்லிட்டு ஒரு பாட்டு பாடியிருப்பார். ஸோ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஆட்டோ ஓட்டுநர்கள்ட்ட இருக்கக்கூடிய ரொம்ப ஸ்பெஷலான விஷயமே இதுதான். டெலிவரி, அதாவது பிரசவத்துக்கு ஆஸ்பத்திரி கூட்டி போனால் இன்றளவும் காசு வாங்காத ஆட்டோக்காரங்க 99% இருக்காங்க. அதை ட்ரிபியூட் பண்ணுற விதமாக பிரதீப் ரங்கநாதன் ஒரு விஷயத்தை சொல்லிட்டு போவார். இது மூலமாக தமிழ் மக்கள்கிட்ட, தமிழ் ஆட்டோ ஓட்டுநர்கள்ட்ட இன்னும் மனிதநேயம் வாழ்ந்தது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எடுத்து சொல்லியிருப்பார். இதுதான் ஓவரால் தமிழ் சினிமாவோட நடிகரோட கேமியோவும் சரி, டைரக்டர்ஸோட கேமியோவும் சரி, இதில் உங்களுக்கு பிடிச்ச பெஸ்ட் எவர் கேமியோ எது அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கேமியோ மாதிரியான வேறு என்னென்ன மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு தேவைப்படுது, இல்லை எதை பற்றி பேசினா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தோணுதோ அதை பற்றி கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். என்னோட இந்த கேமியோ பற்றின எக்ஸ்ப்ளனேஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்தா அதையும் சேர்த்து கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணி வச்சிருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் G Cinema சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.